பயத்தை விரட்டி தன்னம்பிக்கை வளர்க்கறதுக்கு இன்னொரு முத்திரையை பார்க்கலாம். இது பேர் அபய முத்திரை. பயம், பயமில்லாத தன்மை, அதுதான் அபய முத்திரை. செய்யறது ரொம்ப எளிது. இந்த கை ரொம்ப இப்படி கட்டை விரல் ரொம்ப இப்படி 90 டிகிரிலாம் இருக்கக்கூடாது, லேசாக கொஞ்சம் விலகி இருக்கணும், மற்ற விரல்களை விட்டு விலகி இருக்கணும். இதுதான் ரெண்டு கையிலையும் செய்யலாம், வலது கையில் மாத்திரமும் செய்யலாம், எப்படி வேணாலும் பண்ணலாம். முதல்ல இப்படி ஷோல்டர் கிட்ட வச்சுட்டு அந்த முழங்கை வந்து இடுப்புக்கு பக்கத்தில் வச்சுட்டு அபயமுத்திரை. இதை வந்து இப்படி முன்னாடி நீட்டியும் செய்யலாம். ஓகேவா? இருங்க, இப்படி எடுத்துக்கிறேன். அபயமுத்திரை முன்னாடி நீட்டி பண்ணலாம், அல்லது ஷோல்டர் கிட்டேயும் கொண்டு வந்து பண்ணலாம் அபயமுத்திரை. இந்த முத்திரையை கூட வரத முத்திரையும் சேர்ந்து பண்ணால் அது என்ன பண்ணும்னா பயமில்லாத தன்மையை இருக்கும். இந்த வரத முத்திரையை வந்து மன்னிப்பு வழங்குற முத்திரை. இடது கையில் தான் வரத முத்திரை பண்ணணும். ரொம்ப சிம்பிள், ரொம்ப எளிது. அப்படியே எல்லா விரலையும் அப்படியே கீழே நோக்கி விடணும், அதுதான் வரத முத்திரை. வலது கையில் அபய முத்திரை. பயமில்லாத தன்மை. சில பேருக்கு இருட்டை பார்த்தா பயம், சில பேருக்கு தண்ணியை பார்த்தா பயம், சில பேருக்கு லிஃப்ட்டில் போக முடியாது, சில பேரால் விமானத்தில் பயணிக்க முடியாது. எல்லா விதமான பயங்கள் எல்லாத்தையும் நீக்கிடலாம் அபய முத்திரையில். கூட வரத முத்திரையும் சேர்த்தா நம்மளால் இந்த மன்னிக்கும் தன்மை வரும். ரெண்டையும் சேர்த்து பண்ணி பார்க்கலாம். வணக்கம்.